அடுத்ததாக மன்பல் ஓலா அரபிக் கல்லூரியின் முதல்வர் ஜனாப் மௌலானா மௌலவி ஏ எஃப் முகமது அலி பாக்கவி அவர்கள் சற்று உரையாற்றுவார்கள்.
توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله. صلاة الله صلاة الله سلام الله على ياسين إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن هم ومن غم بأهل البدر يا الله. صلاة الحمد لله رب العالمين عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم رب الحل والحرام ورب المشاعر الحرام ورب البيت الحرام ورب الركن والمقام أبلغ لسيدنا مولانا محمد صلى الله عليه وسلم من السلام تحية وسلاما. ஃபைசுல் பாக்கியாத் அரபிக் கல்லூரியின் பேச்சு பேச்சாற்றலை வளர்ப்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட லஜ்னத்துல் இர்ஷாத் மாணவ சொற்பயிற்சி மன்றத்தின் இவ்வாண்டின் நிறைவு விழாவினுடைய தலைவர், கல்லூரியினுடைய முதல்வர் ஹசரத் அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இக்கல்லூரியினுடைய நிர்வாக பெருமக்களே, உலமா பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, உங்களுடைய துவாக்களை வேண்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஃபைசுல் பாக்கியாத் என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நிறுவனம்.
முதல் ஆசிரியர்.
நான் பட்டம் பெற்று முதல் ஆண்டு இந்த கல்லூரியில் தான் பணியாற்றினேன். ஃபைதுல் பாக்கியாத் அப்படின்னாலே பாக்கியாத்தினுடைய ஊற்று அப்படின்னு அர்த்தம். இந்த மதரசாவை ஆரம்பித்து வைத்த முன்னோர்கள் பாக்கியாத்தினுடைய ஊற்றாக இது உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நீயத்தில் அந்த மதரசாவுக்கு பேர் வச்சிருக்காங்க. பாக்கியாத்து மன்றத்தினுடைய பெயர் லஜ்னத்துல் இர்ஷாத். அதே பெயரையே இந்த மன்றத்திற்கும் வைத்திருக்கிறார்கள். மாணவர்கள், நம்ம அடிக்கடி எல்லா மாணவர்கள்ட்டையும் சொல்ற விஷயங்கள் தான். உங்கள் வாழ்க்கை ஆலிம்களுடைய வாழ்க்கை, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் எழுத்தாற்றல் தேவை, அதைவிட முக்கியம் பேச்சாற்றல். உங்களுடைய தாவா பணிக்கு, உங்களுடைய பிரச்சாரத்திற்கு, மார்க்கத்தை எடுத்து மக்கள் மன்றத்தில் முறையாக வைப்பதற்கு பேச்சாற்றலை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எழுத்தாற்றல் முக்கியமா, பேச்சாற்றல் முக்கியமா? ஒரு பட்டிமன்றமே வைக்கலாம். இரவு முக்கிய, இரவு சிறந்ததா பகல் சிறந்ததா? ஆண்கள் சிறந்தவர்களா பெண்கள் சிறந்தவர்களா? என்ன இது பட்டிமன்றத்துக்கு தலைப்பா சொல்லிட்டு போறீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரன் ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவை கூப்பிட்டு கேட்டாங்க. பேர பிள்ளைகிட்ட, இந்த சின்ன வயதிலிருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேர பிள்ளைகளிடத்துல மார்க்க அறிவை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில கேள்விகளை கேட்டே வளர்ப்பாங்க. இப்போ தன்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைன்கிட்ட கேட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹு, நான் சிறந்தவனா நீ சிறந்தவனான்னாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுட்ட கேட்ட கேள்வி. அப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் தான் சிறந்தவன்டாங்க. இப்போ ரசூல்லா கேட்டாங்க, எப்படி நீ சொல்ற? எதுக்குமே சிறந்ததுன்னு சொல்றதுக்கு ஆதாரம் சொல்லணுமா இல்லையா? யார் நான் தான் சிறந்தவன்னா என்ன ஆதாரம்? என்னுடைய தாயார் அல்லாஹுவின் தூதரின் மகள், என்னுடைய பாட்டன் அல்லாஹுடைய தூதர். உங்க உம்மா வந்து தூதர் மகனா, இல்லை உங்க பாட்டன் தூதருடைய தூதரா அப்படின்னு கேட்டோன்னா ரசூல்லா சிரிச்சிட்டாங்க. இல்லை, யாரு சிறந்தவங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. அவங்க சொன்ன பதில்ல அந்த புத்தி கூர்மை, அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்ன அந்த பதில் எவ்வளோ நுணுக்கமா, டைமிங் பதில். ரசூல்லா சந்தோஷப்பட்டு ஹுசைன் ரலியல்லாஹுக்காண்டி துவா செஞ்சாங்க.
அது மாதிரி இரவு சிறந்ததா பகல் சிறந்ததா? பட்டிமன்றம் வச்சு நல்ல நேரம் பேசலாம். இஸ்லாமிய பார்வையில் இரவு தான் சிறந்தது. என்ன காரணம்? பகல்ல அல்லாஹ்வை இபாதத்து செய்வதற்கு தடையான நேரங்கள் உண்டு. அல்லாஹ்வை இபாதத் செய்ய பகல்ல ந-, தடையான நேரம் இருக்குல்ல. சூரியன் உதிக்கும் நேரத்துல என்ன செய்யக்கூடாது? சு-, பேசுங்களேன், நீங்களும் பாடமாகவே நினச்சிக்கிறங்க. சூரியன் உதிக்கும் நேரத்தில் என்ன செய்யக்கூடாது? பே-, தொழக்கூடாது. நடு உச்சியில் இருக்கும்போது மறைகிற நேரத்தில் இரவுல ஏதாவது இப்படி தடையான நேரம் இருக்கா? தொழக்கூடாத நேரங்கள். அப்ப அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில் இரவு சிறந்தது. ஆண்கள் சிறந்தவர்களா பெண்கள் சிறந்த? நீங்கள்லாம் முழிக்கணுங்கிறதுக்கு தான் அதை கேட்டுட்டு இருக்கேன். ஆண்கள் சிறந்தவர்களா பெண்கள் சிறந்தவர்களா? இஸ்லாமிய பார்வையில் ஆண்கள் சிறந்தவர்கள். ஏண்டா பெண்கள் இபாதத்து செய்ய தடையான காலங்கள் உண்டு. ஆண்களுக்கு இபாதத்து செய்ய தடையே கிடையாது. இதை நான் காரணமாக வச்சு நான் இபாதத்து செய்ய முடியலைன்னு சொல்லவே முடியாது. அது மாதிரி நம்முடைய ஆலிம் பெருமக்களுக்கு பேச்சாற்றல் ரொம்ப முக்கியமானது. பேச்சாற்றலை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பங்களை நம்ம நல்லா பயன்படுத்திக்கிறோம். மீரா ஹஸ்ரத் சொன்ன மாதிரி இப்படி இலவசமாக உங்கள் திறமையை வளர்ப்பதற்காக வேண்டி எதுலையுமே இப்படி ஒரு இதே கிடையாது, ஒரு, ஒரு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கே போனாலும் இந்த காலத்தில் பைசா கொடுத்தாதான் எந்த திறமையுமே வளர்க்க முடியும். ஆனால் உங்களுக்கு எல்லாமே இலவசமாக எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுக்கப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்றைய காலம் எப்படி காலம் அப்படின்னா, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நாம் எதிர்பார்க்காத கேள்விகளை கேட்கக்கூடிய காலம். எல்லா விதமான கொள்கைகளையும் உள்ளடக்கிய கூட்டங்கள் உருவாகி இருக்கக்கூடிய காலம். இந்த காலத்தில் ஆலிம்கள் திறமையாக வெளியே வந்தாதான் எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும். அதில் முக்கிய பேச்சாற்றல். பேச்சாற்றல் உங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கிறேங்க. நான் வந்து அது ஹிதாயத்து நவுல மர்ஃபுவாத் எத்தனைன்னு கேளுங்க, டக்கு டக்குன்னு அடிப்பேன். மன்சூபாத் என்னன்னு சொல்லுங்க, சொல்லுவோம் உடனே. பன்னெண்டு மன்சூபாத் இருக்குது, மஜ்ரூராத் இத்தனை இருக்குது, கலிமாக்களுடைய வகை இத்தனை, மானியா பலாகத்தை கேளுங்க சொல்கிறேன், பதியை கேளுங்க சொல்கிறேன், மன்திக்கில் தசவ்வூர் தஸ்தீக்கு, இதையெல்லாம் மக்கள் கேட்க மாட்டாங்க. நான் வந்து எல்லா என்னுடைய அரபி இலக்கணத்தில் தேர்ச்சி பெற்றவன் அப்படின்னு நீங்கள் போய் மக்கள்கிட்ட போய் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன உங்கள்கிட்ட இருக்கிற விஷயத்தை மக்களிடத்தில் எடுத்து வைப்பதற்கு சரியான சந்தர்ப்பம் இந்த பேச்சாற்றலை வளர்த்து கொள்ளக்கூடிய இந்த மன்றம். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இல்லை அப்படின்டா நாளைக்கு மக்கள்கிட்ட மாட்டிட்டு ஏன்டா ஓதுனோன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிரும்.
இதெல்லாம் நீங்கள் வந்து வந்து அடிபட்டு உணர்றதுக்கு முன்னால் சொல்கிறத கேட்டு இப்போவே நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டீங்க. இன்றைக்கி நிறைய ஆலிம்கள் மாற்றுக் கொள்கைக்கு போயிட்டுருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? ஒழுங்கான இல்மை அவர்கள் எடுக்காததுனால அவன் சொல்கிறது சரிதானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கொள்கைக்கு செல்லக்கூடிய ஆலிம்கள் இன்னைக்கு பெருகிட்டாங்க. அந்த நிலைக்கு நாம் வந்துவிடக்கூடாது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் நிறைய பேசன்ற ஆசை தான். பேச்சாற்றலுக்காக வேண்டி நீங்கள், நான் சின்ன ஒரு விஷயத்தை சொல்லி, பேச்சாற்றலுக்காக வேண்டி நீங்கள் வந்து ஒரு ஒரு பேச்சாளரை ரோல் மாடலாக எடுத்து அவங்க மொதல் நம்ம கற்றுக்கிறதுக்கு அதை தான் செய்யணும். அவங்க பேசக்கூடிய அந்த கருத்துக்களை அவங்க எப்படி எடுத்து வைக்கிறாங்கங்கிறத நாம் ஒரு வாட்டி உள்வாங்கி நம்ம அதே மாதிரியே பல தடவை பேசி பார்த்து நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய பயம், பதட்டங்கள் இதையெல்லாம் நீக்கிட்டு நம்ம ஒரு மேடையில் போய் நிற்கிறோம்டா, உண்மையிலேயே நான் சொல்கிறத உண்மையாக இல்லாமல் கற்பனை பண்ணிக்கிறேன்னு, இதில் இருக்கிறதுல நான் தான் அறிந்தவன் அப்படிங்கிற அந்த மனோநிலையை நாம் சும்மா ஏற்படுத்திக்கிறேன்னு. உண்மையிலேயே நம்ம அறிந்த இருக்கிறதுல நம்மை விட சிறந்த அறிவாளிகள் மக்களில் இருப்பாங்க. ஆனால் நம்ம பேசும்போது எப்படி இருக்கணும்னா நம்மளுடைய எண்ணம் நான் நல்லா அறிந்தவன், எனக்கு இது தெரியும் அப்படிங்கிற அந்த இது வந்துட்டாலே எது போயிடும், பதட்டம் என்பது போயிடும். அல்லாஹ் தாலா, நான் நிறைய விஷயம் பேசண்ட ஆசை, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு அரசன் தன்னுடைய மந்திரிகளிடத்துல ஆலோசனை கேட்பதற்காக வேண்டி திடீர்னு இரவு நேரத்தில் மந்திரிகளை எல்லாம் அழைத்தான். எல்லாரும் எல்லா மந்திரிகளும் வந்துட்டாங்க. வந்தால் கேட்ட ஆலோசனைக்கு எல்லாம் தூக்க கலக்கத்தில் யாருமே ஒழுங்கான பதில் சொல்லலை. அரசனுக்கு கோபம். இப்போ இந்த மந்திரிகளை எல்லாம் தண்டிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அரசன் சொன்னா, நாளைக்கு காலையில் நீங்கள் எல்லாரும் ஒரு பழத்தை எடுத்து வந்து ஒரே வாயில சாப்பிட்டு காக்க காட்டணும்னா. ஒரு பழத்தை எடுத்துட்டு வந்து ஒரே வாயில, இதை சரியாக கவனிச்சிருந்தா கவனிச்சவங்க ஒழுங்காக என்ன செஞ்சிருப்பாங்க. சரியாக கவனித்த சில அரசர்கள், ஒரு அரசன் திராட்சை பழத்தை எடுத்துட்டு வந்து வாயில, ஒரு மந்திரி திராட்சை பழத்தை எடுத்துட்டு வந்து வாயில போட்டு சாப்பிட்டு காட்டி ஒரே பழம் ஒரே வாயில சாப்பிட்டு முடிச்சிட்டேன்றார். இன்னொருத்தர் வந்தார், பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு காட்டினார். இன்னொருத்தர் அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கிட்டு வந்தார். அரசர் சொன்னது என்ன? ஒரே பழத்தை ஒரே வாயில சாப்பிடணும்னு. அவர் அதை கவனிக்கலை, பழத்தை எடுத்துட்டு வந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டாருன்னு அன்னாச்சி பழத்தை எடுத்துட்டு வந்தார். வந்து கடிச்சு சாப்பிட்டு காட்டினார். அப்ப தன்னுடைய ஊழியர்களிடத்தில் சொல்லி அதை வாயில வச்சு திணிங்கன்னா, வச்சு திணிச்சா வாய் என்ன ஆகும்? கிழிஞ்சு ரத்தம் ஊத்துனுச்சு.
ரத்தம் ஊத்த போகும்போது என்னங்க செய்யணும்? அழுகணும், பரிதாபப்படணுமா இல்லையா? சிரிச்சா அந்த மந்திரி, ஏன்டா சிரிக்கிற அப்படின்டா. இல்லை, என் நிலமையை விட பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தை கொண்டு வர்றான், அவன் நிலமை என்னன்னு தெரியலன்னா. இந்த மாதிரி உங்கள் நிலைகள் ஆயிடக்கூடாது. மக்களிடத்தில் போய் பலாப்பழத்தையும் அன்னாச்சி பழத்தையும் திரிக்கிற அந்த நிலையில நீங்கள் எல்லாம் ஆகிவிடக்கூடாது. சிறந்தவர்களாக உருவாக வேண்டும். சிறந்த நிறுவனத்தில் நீங்கள் பயின்று கொண்டிருக்கிறீர்கள். பாரம்பரியமிக்க நிறுவனங்கள், கூத்தாநல்லூரில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் நூற்றாண்டையும் ஐம்பது ஆண்டுகளையும் தாண்டிய நிறுவனங்கள், பரக்கத்தான நிறுவனங்கள், சுன்னத்துல் ஜமாத்தினுடைய கொள்கையில் பிடிப்பான நிறுவனங்கள். அதில் நீங்கள் உறுதியாக நல்ல முறையில் கற்று உங்கள் திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹ் அதற்கு நற்தௌஃபீக் செய்வானாக என துவா செய்து, இதற்காக வேண்டி உழைக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களுக்கு வல்லவன் அல்லாஹ் நோயற்ற நீடித்த ஆயுளை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரொம்ப அருமையான அழகான உபதேசம், அனுபவமுள்ள உபதேசம், அவசியமான உபதேசமும் கூட.